சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக கூட்டணி முறிந்தது, அந்தர்பெல்டி அடித்த மற்ற கட்சிகள், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது ஏகபட்ச மாற்றங்கள் அரசியல் களத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அனல் பறக்கும் கூட்டணி முடிவானது ஒரு புறமும், இன்னொரு புறம் தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசியல் களமே பார்த்தீங்கன்னா ஒரு அனல் பறந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது அதிமுகவுடைய கூட்டணியானது முடிந்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த ஆண்டு வந்து அதிமுக ஒரு வலுவாய்ந்த கூட்டணியை அமைக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒன்பது கட்சிகளுக்கு மேல் அதிமுகவுடன் கூட்டணியில் அங்கம் வகுத்தது. கிட்டத்தட்ட அந்த கட்சிகளில் வந்து ஒரு சில கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வந்து முறித்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்களாம். அதாவது அதிமுகவுடன் அதிமுக, பாஜக, அமமுக, பாமக, தேசிய ஜனநாயக கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய நிதி கட்சி, அப்புறமா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி பாரதம், தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தது. தற்பொழுது அந்த கட்சிகளில் சீட்டு விவகாரத்தில் கட்சியை வந்து முறித்து கொள்ளலாம், கூட்டணியை முறித்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலானது வெளியாக இருக்கிறது. அதாவது பாமக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீட்டுகளை வந்து கேட்டிருப்பதாகவும், ஆனால் அதிமுக சைடிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பிளஸ் ஒரு எம்பி சீட்டை வந்து கொடுத்திருப்பதாக தற்பொழுது வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா பாமக வெளிவர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அமமுக கட்சியுடைய டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளை வந்து கேட்டிருக்கிறாராம், பத்து சீட்டுகளை வந்து கேட்டிருப்பதாகவும், ஆனால் அதிமுக சைட்லேருந்து எட்டு தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்களாம். இதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது நமக்கு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படலாம். ஒருவேளை இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணியிலிருந்து பிரிந்து விட்டால் கண்டிப்பாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அனைத்தையும் நம்ம பொறுத்திருந்து பொறுமையாக தான் பார்க்கணும். அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அரசியலில் அனல் பறக்கும் வாதங்கள் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து இன்னும் விரிவாக பார்ப்போம். மக்களே, நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பீர்கள் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.